நண்பர்களே வணக்கம். நேற்றைய தினம் திருநெல்வேலியில எப்படி இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல குண்டர்கள் புகுந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து குண்டர்கள் அவர்கள் புகுந்து செய்த வேலையை வந்து நீங்க மீடியா சேனல்ஸ்ல மற்ற இடங்கள்ல இருந்துலாம் சோசியல் மீடியால இருந்து பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் நேத்தியில இருந்து கால் பண்ணி சாலிடாரிட்டி தெரிவிச்சிருக்கிறீங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவிச்சிருக்கிறீங்க, இயக்கங்கள்ல இருக்கக்கூடியவங்க தெரிவிச்சிருக்கிறீங்க, பல்வேறு தரப்பட்ட நம்ம நம்ம ஆர்வலர்கள் தன்னார்வலர்கள் எல்லாருமே வந்து கொடுத்த மெசேஜ் சாலிடாரிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டாக்டர் சுரேஷ் அவர்களை மேல அந்த சேர் விழுந்தது, அவருக்கு தலையில பின் தலையில வந்து ஒரு சின்ன இன்ஜுரி ஏற்பட்டு ரத்தம் கொஞ்சம் வந்தது. அதற்கு பிறகு மருத்துவமனை போய் அவர் ஹீஸ் ஃபைன். இப்பொழுது இந்த நிகழ்வை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதுல வந்து அடிப்படையில நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா லாலெஸ்னஸ். எந்த அளவிற்கு ஒரு திருநெல்வேலியில கருத்து, இனி இனி ஒரு ஜனநாயக நாட்டுல ஒருவரால் ஒரு கருத்தை வெளிப்படுத்த முடியல. ரொம்ப முக்கியமாக கல்குவாரிகளால் பாதிக்கப்பட்ட மக்கள். இப்போ இந்த சட்டவிரோதமா கல்குவாரி வேலை எப்படி இயங்குது அப்படிங்கிறத Arappor Iyakkam ஏற்கனவே வெளிக்கொண்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ராதாபுரம்ல மட்டுமே இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு சட்டவிரோதமாக கற்கள் எப்படி வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது, ஐம்பது லட்சம் டன் கனமீட்டர் சாதாரண கற்கள் ரஃப்ஸ்டோன் எப்படி வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக அப்படிங்கிறத பார்த்தோம். திருநெல்வேலி முழுக்க அப்பவே ஒரு கோடி டன், இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கோடி டன் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரி சட்டவிரோத அளவுல நடக்கும் பொழுது இதனால் அடுத்தபடியாக மக்களுக்கு என்ன பாதிப்பு? இப்போ அதுல சட்ட ரீதியாக அந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ் மேல, அந்த சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபட்ட மைனிங்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல, இல்ல மற்ற குவாரி ஓனர்ஸ் மேல, எல்லார் மேலையும் நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருந்தால் எடுத்திருந்தால் இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அவங்க எடுக்காததோடைய விளைவு, எடுக்காம என்ன சொல்றாங்க, குவாரி ஓனர்கள் தான் எங்களுக்கு முக்கியம். இந்த அரசு என்ன சொல்லுதுன்னா, குவாரி ஓனர்கள் தான் எங்களுக்கு முக்கியம், அவர்கள் தான் எங்களுக்கு முக்கியம், அவர்கள் சொத்து சேர்ப்பது தான் எங்களுக்கு முக்கியம், சட்டவிரோதமாக சம்பாதிப்பது தான் முக்கியம், அவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்காம இன்னைக்கு வரைக்கும் எங்க அப்பீல் மேல அந்த புகார் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, எதுவுமே பதிவு பண்ணல. அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மக்கள், நீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு லட்சம் கனமீட்டர் எடுக்க வேண்டிய இடத்துல அஞ்சு லட்சம் கனமீட்டர் ஆறு லட்சம் கனமீட்டர் எடுத்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு வெடி போடுறாங்க. அப்ப அந்த வெடி, இப்ப கேள்வி என்னன்னா, அஞ்சு லட்சம் கனமீட்டர் ஆறு லட்சம் கனமீட்டர் கூடுதலா வெட்டி எடுக்கிறாங்க, கூடுதலா வெடி போடுறாங்கன்னா அந்த கூடுதலா வரக்கூடிய வெடி மருந்து எங்கேருந்து வருது? அது சட்டவிரோதமான வெடி மருந்து தானே.
அப்ப வெடிமருந்து வந்து இல்லீகலா ஒருத்தங்களால வைக்க முடியுது இவ்வளவு குவாரிக்காரங்களால அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கு? அப்ப அது வெடிச்சு போய் அந்த மருந்து போய் தூசி போய் விவசாயிகளுடைய இடத்துல படியும் போது, பூல உட்காரும் பொழுது மகசூல் பாதிக்குது, நிலத்தடி நீர் பாதிக்குது, வீடுல கிராக் ஏற்படுது. இதை ஆவணப்படுத்தணும். ஏன்னா இந்த சட்டவிரோத கல்குவாரிகள்னால என்னென்ன பாதிப்புகளுக்கு மக்கள் உள்ளாகிறாங்கிறத ஆவணப்படுத்துவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனாலதான் நாம இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருந்தோம். ஏன்னா இது பல் நமக்கு தெரியும் ஒவ்வொரு ஊர்லயும் மக்கள் எப்படி மிரட்டப்படுகிறார்கள். உங்க கருத்தை சொல்லக்கூடாது, உங்க கருத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அப்ப வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு பேனல், அது நம்ம Arappor இயக்கமாக நம்மளுடைய பார்வையிலிருந்து பண்ணாம பொதுவாக மற்றவர்கள் அதை செய்யணும் அப்படிங்கிறதுனாலதான் பியூசிஎலுடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய டாக்டர் சுரேஷ் தலைமையில, ஒரு அட்வொகேட்டும் கூட ஹைகோர்ட்ல, அவர் தலைமையில நம்ம மற்றவர்கள் எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பயோடைவர்சிட்டி எக்ஸ்பர்ட், ஒரு வாட்டர் எக்ஸ்பர்ட், ஒரு கிராம சபை நிபுணர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட நபர்கள். அப்ப இவர்களெல்லாம் வைத்து நம்ம ஒரு குழு, விவசாயிகளோட தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய ஆஹ் ஒரு பெண்மணி, இவங்க எல்லாரையும் வைத்து தான் நம்ம ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். அப்ப அவர்கள் வந்து மக்கள் வராங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்தாங்க. ஒவ்வொருத்தரையா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பதினோரு மணி இருக்கும், ஒரு இருபத்தைந்து குண்டர்கள் உள்ள வராங்க. உள்ள வந்து பின்னாடி சீட்ல உட்கார்றாங்க. அது பார்த்தோன்னே நமக்கு தெரியுது இவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன்ல வந்து ஆட்கள் கிடையாது, அவங்க யாருன்னு கேட்கிறோம். வெளியில போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றோம். போலீஸ் காலையிலேயே வந்தாச்சு. கன்மேனோட ஒரு பத்து பேருக்கு மேல போலீஸ் இருக்கிறாங்க, ஹால்ல இருக்கிறாங்க, அவங்க வெளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. நம்ம வாலண்டியர் போய் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொல்ல இன்ஃபார்மும் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க, இருபது இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து ஏதோ பிரச்சனை பண்ண வந்த மாதிரி தெரியுறாங்க, நீங்க உங்களை நாங்க அலர்ட் பண்றோங்கிறத பதினோரு மணிக்கு காவல்துறையிடம் சொல்லியாச்சு. சொன்ன பிறகு பதினொன்று இருபதுக்கு மீடியா பீப்புள் வந்து என்கிட்ட பைட் கேட்கறாங்க. வெளியே வந்து நான் பைட் கொடுக்குறேன், எல்லா மீடியா சேனலும் பைட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பைட் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே உள்ளுக்குள்ள அந்த ஆட்கள், பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள் ஃப்ரண்ட்ல போய் பேனல்ல பிரச்சனை பண்றதை வந்து என்னால் பார்க்க முடிகிறது. அப்போ நான் உடனடியாக இந்த இதை நிறுத்தி விட்டு நான் உள்ள போய் பார்க்கறேன் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள போய் பார்த்தா அவங்க ஸ்டேஜ் கிட்ட வந்து பிரச்சனை பண்ண பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய முக்கியமான விஷயம் என்ன இருந்தது, எங்க குவாரி தரப்பு ஆட்கள் எங்களுடைய கருத்தை நீங்க கேட்டீங்களா அப்படின்னாங்க. உங்களுடைய கருத்தையும் கேட்கலாம், நீங்களும் உங்களுடைய கருத்து பதிவு பண்ணணும்னா உங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம், நீங்களும் உங்களுடைய கருத்தை சொல்லிட்டு போங்க அப்படின்னா. கருத்தை சொல்றதுக்கு தயாரா இல்லை. மைக்கு கொடுத்தோம், நீங்க உங்க பேர் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் பேசுறதுன்னா பேசுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவர்களுடைய நோக்கம் பேசுவது கிடையாது, அவங்களுடைய கருத்தை சொல்வது கிடையாது. போட்டு மைக்கை போட்டு கீழே உடைச்சாங்க, அவங்க கல்லையே போட்டுக்கிட்டாங்க வேற. அது அதான் இந்த தன்வினை தன்னை சுடுன்ற மாதிரி மைக்கை தூக்கி கூட அவங்க கல்லையே விழுத்துது. அப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க, வைஸ் பிரசிடென்ட் ஒரு ஆலங்குளம்ல இருக்கக்கூடியவர், அவர் வந்து இருங்க, ஏங்க பொறுமையா இருங்க, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னாரு. அவரு பொறுமையா இருங்கன்னு சொன்னா உடனே அவரை பிடிச்சி அடிக்க போனாங்க. அப்புறம் அவரை செக்யூர் பண்ணி நான் பின்னாடி கூட்டு போனேன். பின்னாடி போனதுக்கு அப்புறம் பின்னாடியில இருந்து அவங்க ஆட்கள் வந்து அந்த வைஸ் பிரசிடென்ட் ஆலங்குளம் அவங்க அந்த இடத்துல நிறைய ப குவாரிகள் பிரச்சனைகளுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவ்வளவு இழப்புகள் ஏற்படுதுன்னு அவரை அடிச்சுட்டாங்க, அடிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது. இதற்கு பிறகு தொடர்ந்து அவங்க சொல்லக்கூடியது என்ன பண்றதுன்னு தெரியல. சுரேஷ் சார் வர்றாரு, சுரேஷ் சார் சொல்ற நாங்களாம் அட்வொகேட்ன்றாங்க. அட்வொகேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கூண்டாயிசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அட்வொகேட்னு சொல்லிட்டு. நாங்களாம் திருநெல்வேலியில அட்வொகேட் அட்வொகேட்னு சொல்லிட்டு, அட்வொகேட்னா குண்டாயிசம் பண்றது அட்வொகேட். நீங்க சட்ட ரீதியாக பாருங்க, உங்களுக்கு ஏதாவது எங்க மேல பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க சட்ட ரீதியா போய் புகார் கொடுங்க. திருடர்கள்னு எங்களை பார்த்து சொல்லிட்டீங்க ஏதோ ஒரு யூடியூப் வீடியோல எப்போ நம்ம வந்து கல்குவாரிகள் சட்டவிரோதமா எடுக்கிறோம். கல்குவாரி சட்டவிரோதமாக அளவுக்கு அதிகமாக எடுத்தால் அதற்கு பேர் திருட்டு தானே, அது என்னன்னு தெரியல. அதனாலதாங்க திருடு திருடர்கள் சொல்லியிருப்பேன். நீங்க அப்படி இருந்ததுன்னா நீங்க போய் புகார் கொடுங்க, டிஃபமேஷன் கேஸ் கொடுங்க, இல்ல அவர் மேல புகார் கொடுங்கன்னு சுரேஷ் சொல்றாரு. உங்களுக்கு அவர் சொல்வது இல்ல ஏதாவது இது இருந்ததுன்னா கொடுங்க. இன்னைக்கு அதை பத்தி பேசியிருக்கோமா? இன்னைக்கு நான் நேற்று பேசும்பொழுது கூட நான் இது என்னுடைய கருத்து சொல்வதற்கான இடம் இல்லை, இந்த பேனல் வந்து மக்களுடைய கருத்துக்கள் கேட்பதற்கான இடம் என்று சொல்லிதான் அது ஆரம்பிச்சது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அதுல ஏதாவது பிரச்சனை பண்ணப்போ நீங்க திருடர்கள் சொன்ன மன்னிப்பு கேட்டாதான் நாங்க போவோம் அப்படின்னாங்க. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த இடைப்பட்ட நேரத்துல நான் போலீஸ்கிட்ட திரும்ப திரும்ப போய் சொல்றேன், நீங்க வந்து இவங்களை மூவ் பண்ணுங்க, இவங்க வந்து பேசுறதுக்கும் தயாரா இல்ல, அப்ப பிரச்சனை பண்றதுக்குன்னே வந்திருக்கிறாங்க, நீங்க அவங்கள வெளியே அனுப்புங்கன்னு சொல்றேன். அந்த ஃப்ரண்ட்ல இருந்த வினோத்குமார் இவர் தான் வந்து அந்த லீட் பண்ணிட்டு வர்றாரு. அப்ப அந்த வினோத்குமார், ஆரோக்கியசாமி இந்த ஆட்கள் வந்து நீங்க முதல்ல வெளியே அனுப்புங்கன்னு சொல்றேன். போலீஸ் சொன்னதை கேட்கவே இல்லை. நானும் ஒரு ஏழு வாட்டி எட்டு வாட்டி சொல்றேன், கேட்கவே இல்லை. அப்புறம் ஒரு சேர் பறந்து வந்து சுரேஷ் அவருடைய தலையில நீங்க பார்த்திருப்பீங்க, பிந்தலையில படுது. அப்ப அது பட்ட உடனே இன்னொரு ரெண்டு மூணு சேர் பறக்குது. அப்போ அந்த சேர் போட்ட முதல் சேர் போட்டவர்களா அவங்க எடுத்த மாதிரி தெரியல. ஆனால் அதற்கு பிறகு ஒரு ரெண்டு சேர் போட்டவங்களை அவங்க வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கூப்பிட்டு போய் நீ சேர் எடுப்பி இது பண்ணுவியா அப்படி பண்ணுவியான்னு சொல்லிட்டு அவரு கூப்பிட்டு போறாரு. அது போனதுக்கு பிறகு திரும்ப நான் சொல்றேன், ஏங்க இந்த இந்த மாதிரி வயலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவங்க, நீங்க இதுக்கு பிறகாவது அந்த அதை லீட் பண்ண ஒரு மாபை லீட் பண்றாருங்க, ஒரு கூட்டத்தை லீட் பண்ணி ஒரு மாபை லீட் பண்ணி வயலன்ஸ் பண்ணணும்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க உள்ளுக்குள்ள. அந்த லீடர்ஸை நீங்க வெளியே கூட்டு போகணுமா இல்லையா? இருக்கிற ரெண்டு பேரும் நீங்க வெளியே கூட்டு போனாதானே மிச்ச மிச்சவங்க எல்லாம் அவங்களுடைய ஆட்கள் எல்லாம் வெளியே போவாங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மாபை லீட் பண்ண குண்டர்களை உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. நான் போய் இந்த போய் எஸ்ஐட்ட சொல்றேன், கான்ஸ்டபிள்கிட்ட சொல்றேன், இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்றேன். இன்ஸ்பெக்டர் எங்கேயோ போனை பேசிட்டு போனை பேசிட்டு வராரு. ஆனா அவர் வந்து இவங்களை அதை மூவ் பண்றதுக்கு தயாரா இல்லை.
அவர் வந்து பதிலுக்கு நம்மளை வந்து இது பண்றாரு, ஹால் ஓனர்கிட்ட பேசினா நீங்க நிப்பாட்டுங்க அப்படின்றாரு. நிப்பாட்டுறதை நாங்க நிப்பாட்டல, பட் நீங்க இவங்களையே மூவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போ இந்த போலீஸோடைய பாசிவ் ஸ்டேட் என்ன மாதிரியாக காவல்துறை எப்படி கேம் விளையாட நீங்க யோசிச்சு பாருங்க. ஃபுல் மீடியா கிளார் இருக்கு, ஃபுல் மீடியா முன்னாடி இது நடக்குது, எல்லா மீடியா மக்கள் அங்க நிக்கிறாங்க, மீடியா மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. அவ்வளவு ரெஸ்ட்ரெயின்டா சீரியஸா நம்ம வந்து சொல்றோம், உங்களுக்கு பேசுவதற்கான கருத்து கூட இருக்கு, நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்றோம். அப்பயும் வந்து பேசுவதற்கு தயாரா இல்லை, நாங்க வயலன்ஸ் பண்றதுக்கு தான் தயாரா இருக்கணும்னு சொல்லி அவங்க எப்படியாவது இதை ஒரு ஒரு வயலண்ட் ஸ்டேட்டா மாத்தணும்னு ட்ரை பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நாம ரொம்ப ரெஸ்ட்ரெயின்டா இருந்து நாங்க அந்த கூட்டத்தை சரி ஹால் ஓனர் வந்து இதோட முடிச்சுக்கணும்னு சொன்னா நாங்க முடிக்கிறோம், எல்லா பெட்டிஷனையும் வாங்குறோம். இவர்களுடைய நோக்கம் என்னன்னா அந்த கிராமத்து மக்களுடைய கருத்து வெளியே வந்துடக்கூடாது, எப்படியெல்லாம் அவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துடக்கூடாது, அதற்காக எப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ நாம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த கருத்துக்கள் வெளியே வரணும், அந்த கருத்துக்கள் பதிவிடப்படணும், அந்த கருத்துக்கள் வெளி உலகத்துக்கு தெரியணும். இந்த எனக்கு வந்து அந்த கிராமத்திலிருந்து எவ்வளவோ பேர் வந்து பல்வேறு நேரங்கள்ல பேசியிருக்கிறாங்க சார், பேசினாலே மிரட்டுறாங்க, பேசினாலே உருட்டுறாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு பயத்துல தான் நீங்க இதுதாங்க ஒரு ஒரு சட்டமே இல்லாத ஒரு பாசிச மைண்ட் செட் உள்ள ஒரு நாடுனா என்னன்னா, மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்து, கருத்துக்களை வெளிப்படுத்தினா குண்டாயிசம் பண்ணுவாங்க. திருநெல்வேலி இன்னைக்கு அந்த ஒரு நிலைக்கு இல்ல இன்னைக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு போலீஸால குண்டர்களை அடக்க முடியல, போலீஸ் வந்து குண்டர்கள் பக்கம் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு இருப்பதை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொன்னா இது எதை காண்பிக்கிறது? ஏன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அப்பாவு குவாரி, சட்டவிரோத குவாரி செய்பவர்கள் பக்கம் நிற்கிறார். இந்த இடத்துல எம்பியாக இருந்த ஞானதிரவியம் அவரே அந்த சட்டவிரோத குவாரிகள் வேலைகள் அவங்க குடும்பம் செய்யுது. அடுத்ததாக எம்எல்ஏ சீட் வாங்க போற கிரஹாம்பல் அப்படிங்கிற இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவங்க குடும்பமே மிகப்பெரிய அளவுல சட்டவிரோத மைனிங் செஞ்சிட்டு இருக்கு. ஆளுங்கட்சி திமுக அப்போ சட்ட விரோத வேலைகளை வளர்க்கிறார்கள், சட்ட சட்டம் ஒழுங்கு சீரழியக்கூடிய வேலைகளை தொடர்ந்து இந்த மாவட்டத்துல செஞ்சுட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதோடைய ஒரு வெளிப்பாடுதான் இது. இது எனக்கு வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இவ்வளவு மீடியா கிளார் இவ்வளவு பேரு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இப்படி அபத்தமாக அவங்களால வயலன்ஸ் செய்து அவர்களுக்கு வந்து இன்னைக்கு கூட இது வரைக்கும் இது பேசக்கூடிய இந்த நொடி வரைக்கும் இவர்கள் கைது செய்து உள்ள கூட தள்ளல அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இவர்கள் எப்பேற்பட்ட ஒரு மாவட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சி. இது வந்து திருநெல்வேலி சிட்டி போலீஸ் கமிஷனர் கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. என்ன மாதிரி ஒரு சிட்டியை நீங்க உருவாக்கிட்டு இருக்கிறீங்க? இதை நம்ம வந்து டிஜிபியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. சட்டவிரோத கல்குவாரி மாஃபியா தான் இந்த மாநிலத்தை ரூல் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா மிஸ்டர் ஸ்டாலின்? அப்ப அந்த மாதிரியான ஒரு மாநிலத்தை நீங்கள் உருவாக்கினால் மக்களுடைய நிலை என்ன? மக்கள் ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளவு பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை கூட வெளியில தெரியக்கூடாதுன்னு நீங்க இன்னைக்கு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு மாநிலமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம வந்து கேள்விக்கு உள்ளாக்க வேண்டும். இந்த மாதிரியான இது இது வந்து இந்த தாக்குதல் என்பது டாக்டர் சுரேஷ் அவர்களையோ இப்ப Arappor இயக்கத்தினர் மீதோ நடக்க நடந்த தாக்குதல் மட்டும் கிடையாது. இது இது எங்களை வந்து எங்களுடைய ரிசால்வை ஒரு சதவீதம் கூட குறைக்க முடியாது. இதனால இன்ஃபேக்ட் ரிசால்வ் இன்னும் நூறு சதவீதம் அதிகமாக தான் ஆகும். ஃபைட் பண்றது, இந்த சட்டவிரோத கல்குவாரிகளை ஃபைட் பண்றது இன்னும் தீவிரமாக வீரியமாக நம்ம செய்ய இருக்கிறோம். இன்னும் தீவிரமாக வீரியமாக அந்த டாக்குமெண்டேஷன் பண்ண இருக்கிறோம். ஆனால் இது எதை நோக்கி போகிறது என்றால், நீங்கள் இங்க இந்த மாதிரியான ஒரு மீடியாக்கள் இருக்கிற இடத்துல எப்படி பண்றீங்கன்னா அந்த கிராம மக்களை எப்படி மிரட்டி உருட்டி கொண்டிருக்கிறீர்கள், உருட்டி கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிறத காட்டு. இதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசியல்வாதிகள் மாற்று மாற்றுவதற்கு தயாராக இல்லை. ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி ஆதரவுடன், திமுக ஆதரவுடன் தான் இது போன்ற ஒன்று நடக்கிறது. அந்த வினோத் ஏன் கைது பண்ணல? ஒரு மாப லீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா அவரு திமுக ஏதாவது பொறுப்புல இருக்கிறாரா சொல்லுங்க? இத்தனை நேரத்துக்கு பார் கவுன்சில் இவருக்கு இந்த மாதிரி ஆட்கள் அட்வொகேட்னு சொல்றாரு, பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்கணும், இவங்களெல்லாம் தூக்கி போடணும் முதல்ல பாரை விட்டு. இந்த மாதிரியான ஒரு ரவுடியிசம், குண்டர்கள் கல்குவாரியில திருட்டு வேலை பண்றாங்கன்னா அதை ஆதரிக்க ஒரு குண்டர் கூட்டம், இதுதான் இன்றைய தமிழ்நாட்டின் நிலை. குண்டர்களின் ஆட்சியில தான் நாம மாட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பல்வேறு தரப்பினர், ஆதரவு தெரிவித்த பல்வேறு தரப்பினர் இதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டும். திருநெல்வேலியை ஒரு சட்டம் ஒழுங்கு உள்ள இடமாக நாம் மாற்றுவதே நமக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்க போகிறது. அப்போ அதை நோக்கி நாம் தொடர்ந்து வேலை செய்வோம். மக்களுடைய விஷயங்களை ஆவணப்படுத்தி இதே திருநெல்வேலிக்கு நாங்கள் மீண்டும் வந்து அந்த ஆவண அறிக்கையை வெளியிடுவோம். Arappor தொடரும்.